ஐயோ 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 ஐயோ, என் மான மரியாதை எல்லாத்தையும் காத்துல பறக்க விட்டு விட்டாலே பாவி சிறுக்கி. இப்படி ஊரை கூட்டி என்னைய அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்திட்டாலே.
ஓ, மான மரியாதைலாம் உனக்கு இருந்ததா எம்மா?
இலே என்ன நீ அவ்வளவு கூட சேர்ந்துக்கிட்டியா? நல்லா இருக்குடா உன் கதை. குமுதா, உன்னை ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு பதில் மட்டும் சொல்றியா? எந்த மாதிரி உன் மாமியார் வீட்டுல உனக்கு நடந்துச்சுன்னா அப்ப உன் புருஷன் உனக்கு சப்போர்ட் பண்ணணுமா இல்ல உன் மாமியாருக்கு சப்போர்ட் பண்ணணுமா? சொல்லு குமுதா. என்னடா இவ இப்படி குதர்க்கமா கேள்வி கேக்குற? என்ன வசந்தி, நான் மூணாவது பரீட்சைக்கு பரீட்சைக்கு கேள்விக்கே பதில் தெரியாம நான் பள்ளிக்கூடத்தை போறதே நிப்பாட்டிட்டேன். நீ இப்ப வந்து இந்த மாதிரி எல்லாம் கேள்வி கேட்டா எனக்கு தெரியாது. ஆக மொத்தம் என் தம்பி எங்களுக்கு தான் இந்த வக்காலத்து பேசணும்.
அதுக்கெல்லாம் பதில் தெரிஞ்சிருந்தா நீ இப்படி குடும்பத்தை பிரிக்கணும்னு நினைச்சிருப்பிய குமுதா? உங்களை மாதிரி அங்கங்கேயும் மாமியார் நாத்தனார் வீட்டுக்கு வந்த மருமவளை நிம்மதியா வாழ விடாம இருக்கிறதாலதான் வயசான காலத்துல எந்த மருமவனும் சோறு போட மாட்டேங்கிறா. கல்யாணம் ஆனதும் அவளை பாடா படுத்தி எடுக்கிறது, அப்புறம் கடைசி காலத்துல ஐயோ எனக்கு என் மருமவ கஞ்சி கொடுக்கல தண்ணி கொடுக்கலன்னு அவ மேல கொடுமை சொல்றது.
என்ன ரெண்டு பேரும் பாயிண்ட் பாயிண்டா பேசுறாளுவே, ஒருவேளை புத்திமதி சொல்லி நம்மள சிரிச்சிருவாளுவோ? பாவம் அந்த பிள்ளைக்கு எவ்வளவு ரத்தம் போகுது பாரு. அவங்க ஆத்தாப்பா வந்தா என்ன பாடுபடும் அவங்க மனசு. பிள்ளைய பெத்து வளர்த்து ஆளாக்கி உங்க மகனுக்கு கட்டி கொடுத்தா இந்த மாதிரியே மண்டையை உடைச்சு வைப்பீங்க. திருந்துங்கடி, கொஞ்சமாவது திருந்துங்க. சந்திராயன்ல நம்ம ராக்கெட் விட்டுக்கிட்டு கிடக்குறோம். அப்பயும் வந்து மாமியார் குடும்பம் நாத்தனார் குடும்பம்னு நாசமாக்கிட்டு கிடக்குறீங்க நாட்டை. வசந்தி, என்ன நீ பேசுவ, நல்ல வியாக்கியானம் பேசுவ. உன்னைய மாதிரி அவ என்ன நகை நட்டு போட்டுக்கிட்டு வந்தாளா இல்ல நாலு பேர் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்களா? ஏதோ சரி, நம்ம மாமியாராச்சே நகை நட்டு கேக்குறாளே, நம்ம ஆத்தா வீட்டுல போய் கேட்டு வாங்கிட்டு வந்து வைப்போம். வச்சானா யாருக்கு பண்ண பின்னாடி உதவும், நமக்கு தானேன்னு சொல்லி அவளுக்கு அறிவு இருக்க வேணாம். ஆமா, அறிவு இருக்க வேணாம் அவளுக்கு. எதுக்கு எடுத்தாலும் நான் எதுக்கு போகணும், நான் எதுக்கு வாங்கணும், என் வீடு என் குடும்பம் என் புருஷன், எப்ப பாரு எல்லாத்துக்கும் ஏட்டிக்கு போட்டியா பேசுற. அப்படித்தான் அடிச்சு மண்டையை உடைப்பாங்க.
சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு, நீ நீ பாட்டு நீ நீ பாட்டு, நான் கேக்குறேன். ஹலோ, என்னைய பெத்த தெய்வமே, இந்த பக்கம் கொஞ்சம் திரும்புங்க.
என்ன ராசா?
மாமியார்னா வரதட்சணை கேட்பாங்க, மருமகனா அதை வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்கன்னு சொல்றீங்களே, உங்க பொண்ணுக்கு நீங்க எத்தனை முறை வரதட்சணை செஞ்சு செஞ்சு கொடுத்தீங்க? அதை நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா? இந்த கல்யாணம் ஆன நாலு வருஷத்துல நம்ம அக்கா குமுதா குமுத வள்ளி நாற்பது முறை மாமியார்கிட்டையும் புருஷன்கிட்டையும் உத வாங்கிக்கிட்டு நாலு பவுனு நகை கேட்டுக்கிட்டு வந்து நாலு சூடு ஒப்பாரி வச்சுக்கிட்டு நம்ம வீட்டிலேயே கடந்ததெல்லாம் மறந்துட்டியாம்மா? அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை அப்படியே விட்டுடு. இன்னொன்னு கேக்குறேன், கல்யாணம் ஆன மொத மாசம் உன் மவ காலையிலேயே பத்து மணிக்கு தான் தூங்கி எழுந்திருக்கிறா, பல்லு கூட விளக்காம சோறு கேட்கறேன்னு சொல்லி அவங்க மாமியாரு குறை சொல்லும் போது அவங்க மாமியாருக்கு பாயசத்துல பாயசத்தை கலந்து கொடுத்துருன்னு சொன்னீங்க, அதெல்லாம் என்னம்மா நியாயம்? என்னைக்காவது ஒரு நாள் என் பொண்டாட்டி உனக்கு அப்படி பண்ணிருப்பாளா? இல்ல உங்களை அப்படித்தான் நடத்திருப்பாளா? ஏன்னா இவ எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு நம்ம புருஷனாச்சே, சரி நம்ம மாமியாராச்சேன்னு அமைதியா போனதுதான் தப்பு. அன்னைக்கே உங்களை அடக்கி வச்சிருந்தா இந்த ஆட்டை நீங்க போட்டுருக்க மாட்டீங்களா?
ஏண்டா நானும் அவளும் ஒன்னாடா?
எனக்கு அப்பா அம்மா நாலு லட்சம் பணம் கஷ்டப்பட்டு கடை வாங்கி உட வாங்கி கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. மேல மேல என் மாமியார் நகை வேணும்னு கேட்டுச்சுன்னா அதை நான் அப்படியே எடுத்துட்டு போய் கொடுப்பேனா? இந்த மாதிரி நகை நட்டு கேக்குறாங்கன்னு சொல்லி தான் நான் அங்க இருந்து வந்து இங்கேயே உட்காந்து கிடக்குறேன்.
சரி குமுதா, உன் வழிக்கே வரேன். அப்ப உன் திட்டம் என்னன்னா உன்னைய மாதிரி என் பொண்டாட்டியும் அவங்க அம்மா வீட்டுல போய் உட்காந்துருக்கணும், அப்படித்தானே? சரி, இனிமே உங்க இஷ்டப்படியே நான் செய்யறேன். என் பொண்டாட்டியை அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிடுறேன். அதுக்கப்புறம் இந்த வீடு என்ன நிலைமையில இருக்கு, என்ன செய்யறீங்கன்னு நானும் பாக்குறேன். நாலு நாள் என் பொண்டாட்டியை தனி கொடுத்து கூப்பிட்டுட்டு போனதுக்கே தான் என் மவனை மயக்கிட்டா, என் மவனுக்கு சொல்லி கொடுத்துட்டா, என் மவனுக்கு மந்திரம் வச்சுட்டான்னு அந்த பேச்சு பேசுறீங்க. ஊர்ல இருக்கிற யாரும் என்கிட்ட சொல்லாமல போயிட்டாங்க. இல்ல நீங்க பண்றதை நான் எதையும் பார்க்காம கண்டு காணாம இருக்கேனா? சரி, நாமளும் நம்ம அம்மாவையும் அக்காவையும் எதுவும் சொல்லக்கூடாது, அவங்க ஏதாவது பண்ணிட்டு போன போறாங்க, நம்ம பொண்டாட்டி சகிச்சு இருக்காளேன்னு சொல்லிட்டு அமைதியா போனேன். இன்னைக்கு நீங்க எல்லாம் மீறி போயிட்டீங்க. வசந்திக்கா, நீ அந்த போலீஸ்கார பொம்பளைய வர சொல்லுங்க.
அட கொலகார பாவி சண்டால என்னைய கம்பி என்ன வைக்காம விட மாட்டான் போலயே. ஐயோ எம்மா நெஞ்சு வலிக்குதே, ஐயோ வலி உசுர போதே, ஐயோ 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 எம்மா என்னாச்சு என்னாச்சு? குமுதா, இவன் கேள்விக்கு மேல கேள்வியா கேட்டு அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக் வர வச்சுட்டாட்டி. என்னை சீக்கிரம் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போங்க, இல்ல அம்மா உசுர இங்கேயே போயிடும். நீ அனாதையா நடுத்தெருவுல நிக்க தாண்டி போற குமுதா, என்னைய எப்படியாவது அவசர சிகிச்சையில சேர்த்துடு குமுதா. பாவி பயல, இப்படி உடம்பு சரியாத அம்மாவை என்னென்ன பாடுபடுத்தி எடுக்கிற.
என்ன நடிப்பு நடிக்கிறாள்வா ஆத்தாலும் அவளும். எம்மா இவ்வளவு மாதிரி வீட்டுக்கு ரெண்டு பேரும் இருந்தா போதும்.
நல்லா இருப்படா நீ, நல்லா இருப்ப போடா. இப்ப என்ன உனக்கு? உன் பொண்டாட்டிக்கிட்ட நாங்க எதுவும் பேசக்கூடாது கேட்க கூடாது அதானே குமுதா? அவன்கிட்ட எதுவும் கேட்காத குமுதா, விடு குமுதா விடு. இருந்தாலும் அவன் அம்மாவன் தானே, பேசின போற விடு. அம்மாவோட வலி இப்ப அவனுக்கு எப்படி தெரியும்? அவன் பொண்டாட்டி சோக்குல அலையிறான் குமுதா. அவன் பேச்சு கண்டுகிட்டு இப்படிதான் நடப்பா. அப்படி நாம என்ன தப்பு பண்ணிட்டோம்? நாமளா இவ்வளவு வீணா தள்ளி விட்டோம். குடும்பம்னா ஆயிரம் சண்டை தான் நடக்கும். ஆனா அதுக்காண்டி புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்துகிட்டு இப்படி நம்மள கஷ்டப்படுத்துறாங்களே. ஏலே மவனே, இப்ப உனக்கு சந்தோஷமாடா? போடா, இனி நான் உனக்கு அம்மா இல்ல, நீ எனக்கு பிள்ளை இல்ல. போ போ போ, உன் பொண்டாட்டி கூடயே குடும்பம் நடத்தி போ. இனி ஆத்தா இருக்காளா செத்துட்டாளன்னு எதையும் பார்க்க வேண்டாம். நான் கஞ்சா தண்ணியா குடிக்கிறேன், குடிக்கல சாவர வாழுறேன், அதை பத்தி எல்லாம் கவலைப்படாத. அந்த நகை நட்டை வாங்கி நான் என்ன செய்ய போறேன்? அது கேட்டது என் தப்பு தான். என்ன பண்ண, நம்ம மருமலாச்சன்னு உரிமை எடுத்து நான் கேட்டேன் பாத்தியா, அது என் தப்பு தான்.
சரி விடு விடு, அழாத அழாத விடு.
அப்பா எப்படி நம்பிட்டான். அப்புறம் என்னங்கடி, என் மௌனுக்கு தான் எங்க மேல எந்த கோபமும் இல்லல்ல, எங்க குடும்பத்தை நாங்க பாத்துக்கிறோம், போங்க. வந்துருவாள் அப்படியே, யார் வீட்லயும் எதுவும் சத்தம் கேட்டா போதும் நாட்டாம பண்ண வந்துருவாள் விளக்க திட்டி விட. இவ்வளவுக்குலாம் வீட்டுல என்ன வேலை இருக்கும், அடுத்த குடும்பத்துல என்ன நடக்குது, அங்க போய் இன்னும் எதுவும் குட்டையை குழப்பலாம்னு தான் பார்க்க வருவாளவே. சரியே சொன்னாமா. சின்ன பொண்ணே வசந்தி கிளம்புங்க. ஏ கனிய பாய், இப்படி தட்டு போட மாண்டையில.
என்னங்கடி போலீஸ்னு சொன்னதும் பயந்துகிட்டு அப்படியே பம்மிக்கிட்டு நிக்கிறீங்களா? உங்க நடிப்பு உன் மவனும் மருமகளும் வேணா நம்புவாங்க, நாங்க நம்ப மாட்டோம்.
சரியா சொன்ன சின்ன பொண்ணே, என்னம்மா நடிக்கிறாளோ பத்தியா? நமக்குள்ள சுட்டு போட்டாலும் இப்படி நடிக்க தெரியாது. நடிகர் திலகம் எம்ஜிஆர் தோத்துருவார் போல இருக்கு. அது சிவாஜி கணேசன் எம்ஜிஆர். எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காளுவே. நாம தான் இவ்வளவு ஒண்ணும் தெரியாத உமச்சிருக்குவன்னு நினைச்சுக்கிட்டோம் பத்தியா? இல்ல தம்பி, அவ்வளோ ரெண்டு பேரையும் போ சொல்லு. ஏ கனிய, என்னடி குடும்பம்னா ஆயிரம் சண்டை நடக்கத்தான் செய்யும், அதுக்காண்டி இப்படி அழுதுகிட்டு நிப்ப அம்மா வீட்டுக்கு போறேன்னு அடம் பிடிச்சுக்கிட்டு அப்புறம் அங்க போனா நாலு பேர் என்ன கேட்பாங்க? ஐயே ஏன் உன் மவ வாயை வெட்டியா வந்துட்டாளேன்னு பேசுவாங்க. வாழ்க்கையில அடிதடி இருக்கத்தான் செய்யும். போ சமையக்கட்டுல போய் வேலையை பாரு, பசிக்குது பாரு.
அதானே பார்த்தேன், ஆத்தாளுக்கு மவளுக்கு ஆக்கி போட ஒரு ஆள் வேணும்.
சின்ன பொண்ணு, இனி எங்க குடும்ப பிரச்சனையை நாங்க பாத்துக்கிறோம். போ சின்ன பொண்ணு.
ஏலே கருவாயா, நீயும் அப்ப அவளை கூட சேர்ந்துக்கிட்டியா? இந்த பொண்ணு உன்னையும் நம்பி வந்திருக்கடா, ஏன்டா அப்படி போட்டு இவளை பாடுபடுத்தி எடுக்கிறீங்க? எனக்கு உங்க மேல நம்பிக்கை இல்லை, நான் இவளை கொண்டு போய் அவங்க வீட்டிலே விட்டுட்டு வரேன்.
இந்த பாருப்பா கலை, நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், அதை மட்டும் நீ மனசுல வாங்கிக்க. ஒரு பொண்ணு கழுத்துல மூணு முடிச்சு ஏறின பிறகு பெத்த ஆத்தா அப்பா கூட பிறந்த அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி சொந்த பந்தம்னு எல்லாத்தையும் விட்டுப்புட்டு ஒரு ஆம்பளைய மட்டும்தான் நம்பி புகுந்த வீட்டுக்கு வாரா. புருஷன் தான் நமக்கு உலகம், புகுந்த வீடு தான் நமக்கு சொர்க்கம்னு சொல்லி மனசுல ஆயிரம் கனவோட ஒரு பொம்பளை பொண்டாட்டியா வீட்டுக்குள்ள அடியெடுத்து வைக்கிறா. ஆனா வாழ வந்த இடத்துல மாமியார் ஒரு பக்கம், மாமனார் ஒரு பக்கம், நாத்தனார் ஒரு பக்கம், மூத்தார் ஒரு பக்கம்னு ஒவ்வொருத்தரா அவளை பிச்சு புடுங்கி எடுக்கிறாங்க. கஷ்டத்தை அனுபவிக்காத பொண்ணுங்களே இல்லை. நான் கனிக்காக மட்டும் பேசல, உன் அக்காவுக்காகவும் உன் அம்மாவுக்காக தான் பேசுறேன். ஏன் குமுதா, நீ கல்யாணம் ஆன புதுசுல உன் வீட்டுல உனக்கு இந்த மாதிரி எல்லாம் கொடுமை நடந்துடலையா? அப்பயெல்லாம் உன் மனசு என்ன கஷ்டப்பட்டிருக்கும்? ஐயோ நம்ம அப்பா அம்மா நம்மளை இப்படி வளர்த்தாங்களே, நம்ம கல்யாணம் பண்ணி நம்ம வாழ்க்கை இந்த மாதிரி சின்ன பின்னமா ஆயிடுச்சேன்னு நீ ஒவ்வொரு நாளும் அழுதுருக்க மாட்டே. ஆனா இப்ப நீயே அதெல்லாம் அனுபவிச்சுட்டு இன்னொரு பொண்ணுக்கு அந்த வழியை கொடுக்குறியே, என்ன குமுதா இதெல்லாம்? பொண்ணுக்கு பொண்ணுதான் எதிரின்னு சும்மாவா சொன்னாங்க? அது சரியாதான் குமுதா இருக்கு. ஆம்பளைங்க ஆயிரம் இடத்துக்கு போவாங்க வருவாங்க, பொம்பளைங்க நாம தானே ஒண்ணு மண்ணா வீட்டுக்குள்ள இருக்கோம். நமக்குள்ள என்ன சண்டை? எதுக்கு இப்படி வீணா சண்டை போட்டுக்கணும்? எதுவா இருந்தாலும் விட்டு கொடுத்து ஒருத்திக்கு ஒருத்தவங்க அக்கா தங்கச்சி போல அந்யோன்யமா பழகிக்கிட்டு இருக்கலாம்ல. மாமியாருங்கிறவ மகளை மட்டும் வசதியா நினைக்க கூடாது. மகளுக்கு அடுத்து மருமவ தான் எல்லாமே. வாழ்நாள் முழுக்க நீ செத்தாலும் உனக்கு கடைசி தண்ணி ஊத்த போறது உன் மருமக கையால தான் இருக்கும். அதை புரிஞ்சுக்க. தயவு செஞ்சு சொல்றேன், இனி அந்த பிள்ளையை இப்படி எல்லாம் போட்டு பாடுபடுத்தி எடுக்காதீங்க. எத்தனை படத்துல பாத்திருக்கோம், வரதட்சணை கொடுமை படுத்தினதால எவ்வளவு பொண்ணுங்க மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்திக்கிறாங்க, என்னென்னமோ செஞ்சுக்கிறாங்க. அப்படியெல்லாம் ஏதாவது ஒண்ணு ஆயிருந்ததுன்னா என்ன நடந்திருக்கும் உங்களோட நிலைமை? இவ்வளவு நேரம் போலீஸு போலீஸ்னு நான் சும்மா தான் உங்களை பயம் காட்டினேன். நெசமாலுமே போலீஸுக்கெல்லாம் போனா என்னென்ன கேள்வி கேட்பாங்க தெரியுமா?
அப்படி சொல்லு, நல்லா உரைக்கிற மாதிரி சொல்லு வசந்தி.
தா கனியே, என்னைய மன்னிச்சிரு. கல்யாணம் ஆன புதுசுல என் புருஷனை என்னை சுத்தமா மதிக்கவே மாட்டாரு. நான் அப்பெல்லாம் கொஞ்சம் திக்கி திக்கி பேசுவேன். அதனால என்னை திக்குவாய் திக்குவாயின்னு என் மாமியார் படாத பாடுபடுத்தி எடுக்கும். திக்குவாய் பொண்ணை கட்டிக்கிட்டான், இவனுக்கு இந்த நகை நட்டெல்லாம் பத்தாது, ஐம்பது சவரம் வேணும் அறுபது சவரம் வேணும்னு தினைக்கு எனக்கு சோறு கூட போடாத கொடுமைப்படுத்தும். அங்க இருந்தா நான் செத்து போயிடுவேன்னு சொல்லிதான் என் தம்பி என்னைய கொண்டு வந்து இங்கேயே வச்சிருக்கான். ஆனா அப்படிப்பட்டவனுக்கு நான் என்ன கஷ்டத்தை கொடுக்குறேன் பத்தியா? நானும் என் அம்மாவும் நடந்துகிட்டது தப்புதான், என்னைய மன்னிச்சிரு. என்னங்கடி இப்படி எல்லாம் பேசி என் மவளுக்கு மனசு மாத்திட்டீங்கன்னா நானும் மனசு மாறிடுவேன்னு நினைச்சீங்களே? எந்த மண்ணாங்கடிக்கிட்டே என்னால மன்னிப்பு கேட்க முடியாதுடியே. நான் இப்படித்தான் இருப்பேன். மருமவனா என் காலுக்கு கீழே தான் இருக்கணும், நான் சொல்றதுதான் கேட்கணும். மாமியாருக்கு அடிமையா இருக்கிறவ தான் மருமவன். என் காலத்துல நானா என் மாமியாருக்கு அப்படித்தான் இருந்தேன். என் மருமகளை நானும் அப்படித்தான் வச்சிருப்பேன்.
வர வா, என் காலத்துல நான் அப்படித்தான் இருப்பேன், என் மருமவளை நானும் அப்படித்தான் வச்சிருப்பேன்னு சொல்றிய வெக்கம் கட்டவள. இதுவே நல்ல பொம்பளையா இருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க தெரியுமா?
என் மாமியார் தான் என்னை அடிமைப்படுத்தினாங்க, நானாவது என் மருமவளை நல்லா பார்த்து பண்ணு சொல்லுவாங்க.
அப்ப நான் மட்டும் கஷ்டத்தை அனுபவிக்கணும், இவளும் நல்லா சொகுசா இருந்துகிட்டு போகணுமா? முடியாதுடி. நான் பட்ட பாட்டுல நான் பட்ட கஷ்டத்துல கொஞ்சமாவது இவளுக்கு கொடுத்தாதான் நான் நிம்மதியா இருப்பேன்.
திருத்த முடியாது, உங்களை திருத்தவே முடியாது. பொறாமப்படுறது பொம்பளைங்க புத்தின்னு சும்மாவா சொன்னாங்க? பொண்ணுக்கு பொண்ணு பொறாம இருக்கத்தானே செய்யும்.
எம்மா நீ எப்படியாவது இருந்துக்கம்மா. இனி நான் உன் கூட சேர்ந்துக்கிட்டு இப்படியெல்லாம் ஈனத்தனமான காரியெல்லாம் பண்ண மாட்டேன். இல்ல தம்பி என்னையும் மன்னிச்சிருடா. பாவம் ரொம்ப நேரமா ரத்தம் ஓடிக்கிட்டே இருக்கு. நான் அவளுக்கு குடிக்க டீ காப்பி எதுவும் போட்டு கொடுக்குறேன். சின்ன பொண்ணு வசந்தி சாப்பாடுலாம் செய்யற, சாப்பிட்டுட்டு போங்க.
இந்தா இப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இப்படித்தான் இருக்கணும் குமுதா. உன்னை மாதிரி எல்லா நாத்தனாரும் நல்லவனா மாறினாங்கன்னா மா மருமவளோட நிலைமைலாம் மகாராணி மாதிரி இருக்கும். அப்ப என்ன, நாங்க கிளம்புறோம். கனிய உனக்கும் சொல்றேன் பாரு, இந்த வயசான கிழவெல்லாம் அப்படி இப்படி ஏதாவது புலம்பிக்கிட்டு தான் கிடக்கும். அதையெல்லாம் காதுல வாங்கிக்காம நீ தான் நல்லபடியா குடும்பம் நடத்தணும், சரியா? என்னடா கலை, ஒழுங்கா வேலை வெட்டிக்கு போற வழியை பாரு. ஆ, ஆத்தா புள்ள பொண்டாட்டின்னு எல்லாத்தையும் காப்பாத்துற வேலையை பாரு. சும்மா வெட்டி பெல்லாம் வீட்டுல உட்காந்துக்கிட்டு கிடந்தா சண்டை தான் வரும் வீட்டுக்குள்ள.
ஆமா சின்ன பொண்ணு, நீ சொல்றதும் சரிதான். இதுல பாதிக்கு பாதி காரணம் நான் தான். இப்படி பண்ணா சரியாயிடும், அப்படி பண்ணா சரியாயிடும்னு நான் தான் ரெண்டு பேருக்குள்ளேயே சண்டையும் நிறைய மூட்டி விடுறேன் போல இருக்கு. முதா என்னதான் இப்ப நீங்க நாலு பேர் சொல்லி மனசு மாறிட்டாலும் என் மனசுக்கு அதெல்லாம் ஏத்துக்க மாதிரி தெரியல. அடுத்தவங்க வந்து உங்க தப்ப சொன்னாதான் நீங்க திருந்துவீங்களா? இல்லைன்னா உங்களுக்கே தெரியாதா? நானும் அப்படித்தான், நான் ஒன்னும் நல்லவெல்லாம் கிடையாது. இந்த இவ்வளவு விஷயமும் சின்ன பொண்ணு வசந்தி எனக்கு சொன்னதால தானே தெரிஞ்சுது. இப்பவும் பாரு, அம்மா அப்படியே இன்னும் என் மருமகிட்ட நான் மன்னிப்புலாம் கேட்க மாட்டேன், மயங்கிலாம் போக மாட்டேன்னு தான் சொல்லிக்கிட்டு கிடக்கு. நீ இல்லைன்னா அம்மா யாராவது ஒருத்தவங்க முரண்டு பிடிச்சாலும் அவளுக்கு தான் அது கஷ்டம். இந்த பிரச்சனைக்கு இவங்க அப்பா அம்மா என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. மறுபடியும் இங்கனுக்குள்ளே இவளை வச்சிருந்தானா அப்புறம் அவங்க அப்பா அம்மாவுக்கு சுத்தமா நம்பிக்கையே இல்லாம போயிடும் என் மேல. நான் பின்னாடி வீடு தனியா கட்டிக்கிட்டு போயிடுறேன். அது வரையும் கொஞ்ச நாளைக்கு என் பொண்டாட்டி அவங்க வீட்லயே இருக்கட்டும்.
என்னது தனியா வீடு கட்டிக்கிட்டு போறியா? எந்த உரிமையிலடா தனி வீடு கேக்குற? ஏலே அந்த இடத்த என் புருஷன் கஷ்டப்பட்டு கண்ணு முழிச்சு சம்பாரிச்சு வாங்கினாருடா. அதுல நல்லா நீயும் உன் பொண்டாட்டியும் சொகுசா வாழலாம்னு பாக்குறீங்களா? தனியா போற பையன் எதுவும் வேணாம்னு சொல்லிக்கிட்டு போகணும், சொத்துல மட்டும் என்னத்துக்கு பங்கு கேக்குற?
அப்ப பெத்த பிள்ளைக்குன்னு என்னதான் நீங்க செய்வீங்க?
தனியா போயிட்டா நீ என்னடா எங்களுக்கு செய்ய போற? என் மவ தான் எங்களை காலம் முழுக்க பாத்துக்க போற. சொத்துல சல்லி பைசா உனக்கு கிடையாது, எல்லாம் என் மவளுக்கு தான். அதுக்கு சம்பந்தமா இருந்தா தனியா போய்க்க, இல்ல இங்கனக்குள்ள இருந்து உன் பொண்டாட்டி எங்களுக்கு எல்லா சௌகரியமும் பண்ணி தான் கொடுக்கணும். மாமா
கனி, நீ வாய மூடு, நீ எதுவும் சொல்ல வேண்டாம். இது அம்மாவுக்கும் பிள்ளைக்கு நடக்கிற போரு.
தங்கமயிலக்கா என்ன பேச்சு பேசுற? ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளை வச்சிருக்க, அவனுக்கு கொடுக்க மாட்டேங்கிறிய. ஒரே ஒரு பிள்ளைங்கிறதால நீ கொடுக்க மாட்டேன்னு சொல்ற. இந்த இன்னைக்கு இவன் சொத்தை பிரிச்சுக்கிட்டு போயிடுவான், நாளைக்கு கடைசி காலத்துல எனக்கு கஞ்சி ஊத்துனா எப்படி ஊத்துவான்? அந்த சொத்து என் புருஷன் பேர்ல இருக்கு, அவர் பேர்ல இருக்கட்டும். அங்கங்கேயே ஊருக்குள்ள பாக்கல, மாமங்காரெல்லாம் பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு அப்படியே நல்ல மாதிரி நடிச்சு சொத்து பத்தெல்லாம் எழுதி வாங்கி பண்ணுவேன். கடைசி எதுவும் மேலுக்கு முடியலன்னா ஒத்த ரூபா கொடுத்து ஒரு மருந்து கூட வாங்கி தர மாட்டானுவேன். அந்த சொத்து எங்க கிட்ட இருந்தாதான் எங்களுக்கு பாதுகாப்பு.
சரிம்மா சரி, உங்க சொத்தை நீங்களே வச்சுக்கோங்க, எங்களுக்கு எதுவும் தேவையில்ல. தனியா எப்படி வாழணும் என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியுமா. ஆனா இன்னொன்னு சொல்றேன், நீ இந்த அளவுக்கு முடிவெடுத்த பிறகு இனி ஆத்தா பிள்ளை உறவுங்கிறது இருக்கவே கூடாது.
போடா வீணா போனவன, உன்னைய வச்சுக்கிட்டு நான் என்னடா பண்றது? என் மவ இருக்கா, என்னைய பாத்துக்க, அவ பாத்துக்குவா. போ போ போ, உன் பொண்டாட்டி பின்னாடி அவ கூடயே போ. எம்மா என்னம்மா பேசுற நீ? உமுதா நீ சும்மா இரு. இந்த வெட்டி வீணா போன பயலுக்கு சொத்தை கொடுத்துட்டு கடைசியில நாம ஒப்பாரி வச்சுக்கிட்டு நிக்கணுமா? இவங்கிட்ட கொடுத்தா என்ன கதி ஆகும்னு நமக்கு தெரியாது.
நாளே நாள் அதை வித்து வாங்கி தின்னுட்டு ஒண்ணு இல்லாத நடு ரோட்ல உட்காந்து கிடப்பாங்க புருஷனும் பொண்டாட்டியும். என் மருமவன் வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கறாரு. அந்த சொத்தை நாங்க அவருக்கு தான் கொடுப்போம். இந்த பயலுக்கு என் மருமகனா பார்த்து எதுவும் செஞ்சா உண்டு.
சரிம்மா சரி, மகனுக்கு முன்னாடி மருமகன் தான் முக்கியம்னு முடிவு பண்ணிட்டீங்க. இனி எனக்கு இந்த வீட்டுல என்ன வேலை? நான் போறேன். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் என்னை தேடி நீங்க வரக்கூடாது, உங்களை தேடி நானும் வரமாட்டேன்.
என்னடா பேசுற? ஏதோ உங்க ஆத்தா கோவத்துல பேசுது.
இல்லக்கா, என் அம்மா கோவத்துல எல்லாம் பேசல. அது இம்புட்டு நல்லா நல்லா யோசிச்சு முடிவு பண்ணி தான் பேசுது. நான் வேலைக்கு போகல, சம்பாதிக்கல, இந்த சொத்தெல்லாம் கொடுத்தா நான் ஒழுங்கா பாத்துக்க மாட்டேன், உருப்பட மாட்டேன்னு சொல்லி தானே கொடுக்க மாட்டேங்குது. என் மேல நம்பிக்கை இல்லை உங்களுக்கு, அதுதானே? அப்ப தப்பு யார் மேல இருக்கு? என் மேலதான் இருக்கு. இவங்க முன்னாடி சொத்து பத்து எதுவும் வேணாம்னு சொல்லி சொந்த காலில் நான் வாழ்ந்து காட்டணும்க்கா. அதுதான் இத்தனை நாளா என் அம்மா என்னைய வளர்த்ததுக்கு நான் உங்களுக்கு செய்ய வேண்டிய நன்றி கடனா இருக்கும். கனி வா, நம்ம வெளியே போலாம். துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்பு கனி.
ஏலே ஏலே நில்லுடா. அம்மா சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னது.
இல்ல குமுதா, நானும் கொஞ்ச நாளைக்கு வெளியே இருந்தாதான் நல்லா இருக்கும் எல்லாம். என் பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு நான் வெளியே போறேன். அப்பயே ஜோசியக்காரன் சொன்னால எங்களுக்கு இந்த இடமும் சரியில்லை, இந்த வீடும் சரியில்லைன்னு. கொஞ்ச நாளைக்கு தனியாக இருந்து பார்க்குறேன். தண்ணி கொடுத்து நான் பண்ணாதானே எனக்கும் கொஞ்சம் பொறுப்பு வரும். அப்பதானே நானும் நாலு பேர் முன்னாடி நல்லா தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்ட முடியும்.
ஏலே இப்ப சுத்தமா கையில ஒரு ரூபா கூட வாங்கிட்டே இல்லையேடா, என்னடா பண்ணுவேன், எங்கடா போவேன்?
என் மாமியார் வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேன். ஏன்னா இருந்து மருந்து மூணு நாளைக்கு தானே, எங்கேயாச்சும் போகிறோம். எங்களுக்குன்னே ஒரு இடம் இல்லாமலா போயிடும். வீட்டை விட்டு வெளியே காலடி எடுத்து வச்சா உதவி பண்ண ஆயிரம் பேர் இருக்காங்க. யாராவது ஒருத்தவங்க எங்களுக்கு எதுவும் செய்யாமலா போயிடுவாங்க. நான் வாரேன் குமுதா.
ஏ கனி, கனி அவனை போவேணான்னு சொல்லுடி. எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். அவனை கூப்பிடு.
வீராப்பு பிடிச்சவன் போறானே, போகட்டும் போகட்டும். எங்க போறேன் என்ன பண்றான்னு பாக்குறேன். என்னக்கா? அட போங்கடி நீங்க. அந்த குழப்பத்தவன் சும்மா நாலு நாளைக்கு இப்படி சுக்கா காட்டிக்கிட்டு தான் நிப்பான். கஞ்சிக்கு வழி இல்லைன்னா இங்க தான் திரும்பி வந்தாகணும். போகட்டும் விடு. இப்படியே நினைச்சுக்கிட்டு இரு அவனை. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாளே நல்ல பெரிய ஆளா வருவான். அப்ப நீ அவன்கிட்ட பிச்சை எடுத்து தான் திங்கணும். அந்த நிலைமை எனக்கு வந்தா அதுக்கு முன்னாடி நான் செத்துருவ முடியே. போ போ போ.